வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, நான் இன்றைக்கு ஒரு சத்தான ஒரு தோசை ஒன்று சுட போகிறேன். இன்றைக்கு இல்லை, பாருங்க தான் குரக்கன், இது கிட்னி பீன்ஸ். அப்போ நான் இன்றைக்கு இந்த சத்தான தோசை சுடுறதுக்கு இன்றைக்கு காலையில் இதில் போட்டு விட்டோம்னு சொன்னால் நாளைக்கு காலையில் எடுத்து அடிக்க நல்ல சுகமாக நல்ல பஞ்சு போல் இந்த இதுகளெல்லாம் வடிவாக பட்டு போல் அரைச்சி எடுக்கலாம். டைம் இருக்க போட்டு விடலாம், பிரச்சனை இல்லை. அதுக்காண்டி ரெண்டு மூணு நாளை முதலே போட தேவையில்லை, போடக்கூடாது. நான் இன்றைக்கு காலமை இப்போ பதினோரு மணிக்கு போட்டால் நாளைக்கு காலமை ஒரு பதினோரு மணி பத்து மணிக்கு அடித்து வைப்பேன். அப்போ இன்றைக்கு என்ன சத்தான தோசை சுட போகிறேன்னு சொன்னால் குரக்கன் இந்த ஒரு ரெண்டு மூன்று தானியங்களை போட்டு தான் இந்த தோசை. முதல்ல வந்து உளுந்து வந்து எடுப்போம். ஒரு அரை கப் காணும் உளுந்து. இதுகள் வந்து இந்த ஓ சாரி இந்த கரண்டியால் ரெண்டு ரெண்டு கரண்டி இது போட்டிருக்கிறோம், குரக்கனும் இந்த கிட்னி பீன்ஸும். அரிசி வந்து சிவப்பு பச்சை அரிசி தான் நான் பாவிக்கிறேன். நான் வெள்ளை பச்சை அரிசி நான் பாவிக்கிறதில்ல. அரிசியை கொஞ்சம் நாங்கள் கூட போடணும். என்னென்னு கேட்டால் இந்த இந்த தானியங்கள் போடைக்க கொஞ்சம் தோசை வந்து தோசை வந்து களித்தன்மையாக இருக்கும். அதால் அரிசி கொஞ்சம் கூட போட்டோம்னா நல்ல ஒரு கிறிஸ்பினாக வரும், கிறிஸ்பி தோசையாக இல்லாட்டா சாஃப்டான தோசையாக வரும், களியாக வராது. அப்போ நான் வந்து அரிசி வந்து ஒரு ஒன்றரை கப் போடுறேன். மற்றது வாளி அரிசி என்று சொல்கிறது பார்லி, அதுலேயும் ஒரு கா கப்பை போடுவோம். இந்த கறிவேப்பிலை தான் காஞ்சது. எல்லாத்தையும் நாங்கள் ஒண்டா போட்டும் நினைவெல்லாம் இடம் பத்தாட்டிக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு இதெல்லாம் போடலாம். அப்போ நான் இன்றைக்கு எனக்கு ரெண்டு அந்த சட்டி காணாதபடியால் நான் இதுக்குள்ளே போடுறேன், செப்பரேட்டாக ஊற விட போகிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம், நல்லா தானே. இன்றைக்கு நான் புதுசாக கொண்டு போட போகிறேன் கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தையும் நாங்கள் புரிம்பாவே போட்டு ஊற விடுவோம். ஏனென்றால் அதில் இருக்கிற கழுவி போட்டே ஊற விட்டால் இருக்கிற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இது உளுந்து கழுவைக்குள்ளே இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிற தண்ணி சாறுகளெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதால் இந்த கருஞ்சீரகத்தை வந்து நான் ஒருக்கா கழுவி போட்டு திருப்பி ஊற விட்டால் இதை அப்படியே விட்டு அடிக்கிறேன். அப்போ வெந்தயம் ரெண்டு கப் போட்டு ரெண்டு கரண்டி இதால் போட்டு நான் தேக்கரண்டி. இனி இது எல்லாத்தையும் நல்ல வடிவாக ஊற விடுவோம். கருஞ்சீரகத்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்குமாம், நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், அயன் இருக்குது. நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கோ, அதில் நிறைய நிறைய பெனிஃபிட் எல்லாம் சொல்லுது. இறப்பை தவிர மிச்சம் எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லவில்லை, ஆய்வு சொல்லுகிறதாம்.
அப்போ நாங்கள் கருஞ்சீரகத்தில் ஒரு ஒன்றரை கரண்டியை போடுவோம். சரி, ஏன்னா இந்த ஒன்றரை கரண்டியும் ஒரு ஆளுக்கே வந்து சேராது. தோசை இப்போ அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிடக்கு இந்த ஒன்றரை கரண்டியும் பிரிவடும். அதனால் இப்போ ஒன்றரை கரண்டியும் நான் போடுறேன். நாளைக்கு காலமே தோசை பட்டு போல் இந்த மாவு அடுக்கிக்கு காட்டுறேன். நேற்றெல்லாம் நனைய வச்சு நான் இன்றைக்கெல்லாம் வடிவாக நனைஞ்சிட்டுது. இனி இது அரைக்க போகிறேன். கருஞ்சீரகம் பாருங்க நனைஞ்சிட்டு நல்லா நனைஞ்சிட்டுது. அதையும் தூக்கி இந்த இதுக்குள்ளே போட்டு அரைக்க போகிறேன். இப்போ பாருங்க, தோசைமா நல்ல வடிவாக பட்டு போல் அரைச்சிட்டேன். பார்லி, குரக்கன், கிட்னி பீன்ஸ், மற்றது இன்றைக்கு ஸ்பெஷலாக கருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். வெந்தயம், உளுந்து அப்படி எல்லாம் போட்டு வடிவாக நனைய வச்சு நல்லா பட்டு போல் அரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து இட்லி பதத்துக்கு நான் இப்படி எடுக்கிறேன், கரைச்சி வைக்கிறேன், குழச்சி வைக்கிறேன். இட்லியாயும் சுடலாம், தோசையாயும் சுடலாம். தோசையாக சுடணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் தண்ணியை கூட விட்டு கரைச்சி சுடுவோம். இப்போ இது வந்து அம்மி கழுவின தண்ணி, அம்மி மீன்ஸ் எங்களோட ஜாரை கழுவின கிரைண்டர் மிக்ஸி ஜாரை கழுவின தண்ணியை இங்கே புரிம்பாக வச்சுக்கிறேன். பிறகு இதெல்லாம் புளிச்சு வந்து மா கரை கேக்கில் விட்டு க கரைக்கலாம். தோசையாக கரைக்கிறதா இருந்தால் இட்லி பதத்துக்கு இது ஓகே. பிறகு புளிக்க வச்ச போட்டு காட்டுறேன், புளிச்சு பிறகு காட்டுறேன். பாருங்க, நான் குழச்சி வச்ச மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போ நேரம் எனக்கு ஏழு ஐம்பது. நான் கொஞ்சம் லேட்டாக போச்சுது. வேலைக்கே புளிச்சிட்டு அஞ்சு மணிலேயே நான் கொஞ்சம் இந்த பிள்ளைகளெல்லாம் டியூஷனால் கொண்டு வந்து இதுதான் இப்போ தான் நான் பார்க்குறேன். அடுத்த நல்லா புளிச்சிட்டுது. சரி, இதை வந்து நாங்கள் இப்படியே இட்லிக்கும் பார்க்கலாம் இந்த பதத்தில், இல்லைன்னா தோசையாகவும் பார்க்கலாம். என் வீட்டில் தோசை தான் கூட பிடிக்கும். அதனால் இது வந்து கரைச்சி வச்ச தண்ணி, அப்போ இந்த ஜார் கழுவி வச்ச தண்ணி இதுக்குள்ளே வந்து நான் தோசை மாவு பதத்தை கரைக்க போகிறேன். இப்போ நான் கணக்கான மாவு எடுத்து இந்த பழைய தண்ணி வச்சுருந்தேன் தானே, ஜார் கழுவின தண்ணி, அதில் போட்டு கரைக்க போகிறேன் மாவு, தோசை மாவு பதத்துக்கு. மீதி மாவை எடுத்து நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா நாளைக்கும் சுட்டு சாப்பிட்லாம் தோசையாக.
பாருங்க, நல்லா கண்ணெல்லாம் விடுது, நல்லா புளிச்சிட்டு. சில பேர் சொல்லினோம் என்னென்னு கேட்டால் கடலைப்பருப்பு பயறு அதுகளெல்லாம் போடைக்குள்ள தோசை வந்து கொஞ்சம் களித்தன்மையாக வருதாமன்ட்டு சொல்லி, அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் அரிசியால் கூட்டி விட வேணும். அப்போத்தான் அந்த களித்தன்மை இருக்காது, மொறுமொறுப்புத்தன்மை வரணும்னா அரிசியை நாங்கள் கொஞ்சமாக கூட்ட வேணும். உளுந்துகள் அதுகள் அதுகள் அளவாக போட்டுட்டு அரிசியால் போட்டு கூட்டி விட்டோம்னா தான் கிறிஸ்பி தன்மை வரும், மொறுமொறுப்பு தன்மை. இப்போ பாருங்க, என்னுடைய தோசை மாவு வந்து நல்லாவே புளிச்சிட்டு ஏற்கனவே இரவு ஒரு தரம் சுட்டு சாப்பிட்டுட்டோம். இப்போ மிஞ்சின தோசையை காலம் எட்டரை எங்களுக்கு மிஞ்சின மாவுக்கு உப்பு போட்டு கரைச்சி காலமைக்கு சுட போகிறேன். தோசையாக இட்லியாகவும் நாங்கள் இதை சுட அவிக்கலாம். பாருங்கோ, தோசை எப்படி கண்ணெல்லாம் விட்டு நல்ல பஞ்சு போல் வருகிறது.
பான் மாதிரி நல்லா பொங்கி நல்லா கண்ணுகளெல்லாம் விட்டு வருது இந்த தோசை. நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. விருப்ப சின்ன பிள்ளைகள் கூட மொறு மொறு தோசைக்கு ஆசைப்படுவினம். அவைக்கு இது நல்ல தோசை, நல்ல பெஸ்ட்டான தோசை, கிறிஸ்பி தோசை. சாஃப்டான தோசை வேணுமென்னா இதை வந்து நாங்கள் மூடி வச்சோம்னு சொன்னால் மூடி வச்சோம்னா சாஃப்டாக வரும் தோசை. அதோட வேகிட்டு முதலே அதை நாங்கள் டக்குண்டு இப்படி பிரட்டி எடுத்தோம்னாலும் சாஃப்டாக இருக்கும் தோசை. தோசை சட்டியை வந்து சட்டியில் எண்ணெயும் எண்ணெய் இருந்தால் அந்த தோசை மாவு வந்து வாக்கைக்குள்ள வடிவாக வார்படாத அப்படி பார்த்து காட்டுறேன். அடியில் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் இருந்தால் அப்படி ஒட்டிந்தா பாருங்க, அதில் அதில் எண்ணெய் இருக்கிறபடி அப்படி வரும். சட்டியை எண்ணெயாச்சும் பேப்பரால் துடைக்கணும், ஆனால் எண்ணெய் இல்லாமல் துடைக்கணும், அதுதான் இருக்குது அப்படி. இப்போ பாருங்க, தோசை சுட்டு முடிஞ்சது. மூடி வச்சோம்னு சொன்னால் பாருங்க தோசை கொஞ்சம் சாஃப்டாக வருவார். இப்படி அடுப்பில் விட்டு நல்லா முறுக்கி எடுத்தால் நல்லா கிறிஸ்பி தோசையாக வரும். எந்த தோசை விருப்பமோ அந்த வகையில் சுட்டு சாப்பிடலாம். நான் இப்போ எனக்கு வந்து பஞ்சு தோசை தான் விருப்பம். அப்போ நான் பஞ்சு தோசை சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே போல் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாகவே மிகவும் உடலுக்கு ஆரோக்கியமானது. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டு கொண்டு வந்தீங்களென்று சொன்னால் டயபெட்டிக் வந்து நல்ல ஒரு கண்ட்ரோலில் இருக்க கூடாது சுகர் லெவல். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு அதில் பலன் கிடைக்காது. நீண்ட நெடுகலும் சாப்பிட்டு கொண்டு வர வேணும். மாற்றி மாற்றி சாப்பிடலாம். ஆனால் இப்படியான ப்ரௌன் சம்மந்தமான சாப்பாடை சாப்பிட்டா நல்லது. ரொம்ப நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கொடுத்துன்னு வந்தால் இப்போ இந்த அவியல் வெள்ளை தோசை, வெள்ளை மா, வெள்ளை அரிசி எல்லாம் விரும்பாயினம். வைக்கும் விளாங்கம் ஆரோக்கியங்கள். அந்த சுவையும் பிடிச்சிடும். வாயில் பிடிச்சா வேலும் அதை விடாயினம், நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த பாருங்கோ, என்னுடைய தோசை சுட்டு அந்த சட்டியை வந்து வடிவ கழுவி சம்பல் ஜாரெல்லாம் வடிவ கழுவிட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் ஒரு கன்றுக்கு கொண்டு போய் ஊற்றும் பொழுது அந்த கன்று வந்து நல்லா செழிப்பாக வளரும். இதில் இருக்கிற இது வந்து பார்த்தா ஊற்ற தண்ணி அலங்குற சட்டி வண்ண கழுவுற தண்ணி. ஆனால் கன்றுகளுக்கு வந்து இது மிகவும் ஒரு சத்தான ஒரு டொனிக்காக இருக்கும்.